ஃபெஸ்டிவல் வேர் ஸ்பெஷல் கலெக்ஷனா இன்னைக்கு நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான பாந்தினி கலெக்ஷன்ஸ். சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர், கிறிஸ்மஸ், பொங்கல் இது எல்லாத்துக்குமே நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வர சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா பல்கா கொண்டு வந்திருக்கோங்க. 20+ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நீங்க போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல சூப்பரான ஒரு ரேட்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷனுங்க. நீங்க எல்லாருமே கேட்டிருந்த கலெக்ஷன்ஸ் இப்போ ஃபெஸ்டிவல் கலெக்ஷனா இந்த ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் ஒரு 20+ கலர்ஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, ஸோ இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில என்ன இருக்குன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃபெஸ்டிவல் வேற இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்க போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு கலர்ஸ் பாத்தீங்கன்னா இதுல இல்லாத கலர்ஸே இல்லைன்னா ஒவ்வொரு கலருமே பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இதுக்கு எல்லாமே சேர்த்து பல்கா கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். 100 கவுண்ட் சாரி, டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். ஸோ இதுதான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் நம்ம கிட்ட வாங்கியுமே இருக்கீங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க இந்த கலெக்ஷன்ஸ் பொங்கலுக்கு கொண்டு வாங்கன்னு. ஸோ நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதோட பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவர் டிசைன் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா நிறைய பார்டர் டிசைன் வந்திருக்குங்க. இது பாருங்க எலிஃபண்ட் டிசைன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டப்பட்டா பார்டர்ல வந்திருக்கு. இதுலயே எலிஃபென்ட்லயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். எதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும், ஒரே மாதிரி சேம் நான் காமிக்கிற மாதிரி வராது. உங்களுக்கு நிறைய பல்காக கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுத்துலேயும் யூனிஃபார்ம் சாரீ வேணும்னாலும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பார்டர் டிசைன் பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் இருக்கு. பார்டர் டிசைன் செலக்ட் பண்ண முடியாது.
ஸோ இது மேங்கோ பேட்டர்ன் இருக்கு. உருவம் வேணான்றவங்க கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷனுங்க. ஸோ ரொம்ப வந்து யூனிக்காக இருக்கும். ஒவ்வொரு சாரிக்குமே ஒவ்வொரு டிசைன்ல பல்லு போர்ஷன்ஸ் வரும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட்லேயே உங்களுக்கு வந்து கையிலேயே முடிச்சு போட்டு டை பண்ற கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லுமே பாந்தினி டிசைன் இருக்கும். உள் சுத்து எல்லாத்துலேயுமே இருக்குங்க. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். இந்த saree 5.5 metre இருக்குங்க, வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில தாராளமாக நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருமே நான் மார்க்கெட் ரேட் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுல எல்லாத்துலயுமே நீங்க என்னென்ன ஆன்லைன் பொட்டிக் எந்த கடையில வேணா நீங்க போய் தாராளமா செக் பண்ணி பாருங்க. Sungudi cotton saree bandhani collections free ஷிப்பிங்கோட நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு நீங்க எத்தனை ஊர் போய் தேடினாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரேட்ல கொடுக்க போறாங்க. ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 with free shipping. Single saree வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மெரூன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். Most most demanding collections. So எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட பார்டர் டிசைன் பாருங்க, ரொம்ப யூனிக்காக இருக்கு. ஒவ்வொன்றுமே இந்த டைம் பார்த்தீங்கன்னா பார்டர்லாம் ஒவ்வொன்றுமே அட்டகாசமாக கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ இந்த பார்டர் அழகா இருக்குன்னே சொல்ல முடியாது, எல்லாமே அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ. ஸோ மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். நிறைய பேர் நம்ம கிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கீங்க. வாங்கியிருக்கிறவங்க கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, இதோட கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்ததுன்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷனுங்க, ரொம்ப அழகான பல்லு போர்ஷன். க்ரீன் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான லைட் வித் ஒரு டார்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோக்கா தெரியல வீடியோவில், ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. பார்டர் டிசைன் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுங்க. ஸோ அதுதான் திரும்பவும் சொல்லிடுறேன். மெட்டீரியல் வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 20+ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு Rama blue colour combination. So ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்க. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா பட்டு சாரி மாதிரியே கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு சூப்பரான டவர் டிசைன் வச்சு வந்திருக்கு பாருங்க. பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். உருவம் வேணான்றவங்க கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்க.
ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வர சொல்லி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க. பல்காக கொண்டு வந்திருக்கோம். திரும்ப பொங்கலுக்கு வராதுங்க. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க நீங்கள் இப்போவே ஆர்டர் போட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷனுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒயின் வித் ஒரு ash colour combination, most most demanding collections, most most demanding கலருமே இந்த ஆஷ் கலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இதில் ரொம்ப அழகான ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு பாருங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 20+ கலர் சார்ட் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து என்னென்ன கலர்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க அதுக்கு மேலேயே கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ, மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்குங்க. பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுமே அழகா இருக்கு. நேவி ப்ளூ வித் ஒரு சூப்பரான பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து மயில் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. Most most demanding collection. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு பல்லு போர்ஷன், ஒயின் கலர் வித் ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கலர் காம்பினேஷனுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கும். Most most demanding collections. சாரியோட rate 530 with free shipping. Screenshot எடுத்து எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கிரீன் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன்ஸ் உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற ராமா ப்ளூ கலர்ல பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. உங்களுக்கு பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா பட்டு சாரியில இருக்கிற மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த ரேட்டுக்கு 530 with free shipping. So shipping பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் நம்ம போயிருச்சுன்னா 490 கூட வராதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இந்த சாரீ. நீங்க எங்க போனாலும் எத்தனை ஊர் போய் தேடினாலும் உங்களுக்கு இந்த ரேட்ல கிடைக்காது. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பாந்தினி டிசைன்ல பல்லு போர்ஷன், ஒயின் வித் ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு கலர் காம்பினேஷன். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு பேபி பிங்க் கலர்ல. ஸோ இதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் இருந்தாலும் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம Sai Texலுமே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குது. இதுக்கு மேட்சிங் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 299க்கு வரும். சாரியோட ஃபுல் வியூ, சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு பல்லு போர்ஷன்.
ஸோ நம்ம பார்த்ததுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு மாதிரியான டிசைனில் உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்திருக்கும். டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு Rama blue colour combination. So இந்த கலருமே பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்திருக்கு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 20+ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். நிறைய நியூ கலர் சார்ட். ஸோ இந்த நேவி ப்ளூலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற பார்டர் வரும். பார்டர் டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். பார்டர் ராமா ப்ளூ இருந்துச்சுன்னா உள்ள உள்ள இருக்க பாடி டிசைன் பாடி கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோங்க. எல்லா கலர் காம்பினேஷனுமே நீங்கள் போதும் போதுன்ற அளவுக்கு ஒரு நிறைய கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமா ப்ளூ கலர்ல ரொம்ப சூப்பரான colour chart. So first time வந்திருக்கு, வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. பார்டர் டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கும். ஒவ்வொன்றுமே மல்டிபிள்ஸோட கொண்டு வந்திருக்கும். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட உங்களுக்கு குவாலிட்டியும் ரேட்டும் தான் உங்களுக்கு அதுக்கு காரணம். ரேட் வந்து அந்த அளவுக்கு ஒரு ரேட்டில் கொடுத்துருக்கோம். 530 with free shipping. Black with ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷன். ஸோ பாந்தினியில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து பிளாக் கலர் கொண்டு வந்திருக்கோங்க. பிளாக்ல வேணுன்றவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லாம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். வேணுன்றவங்க நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தின் 2 டேஸ்க்குள்ளே ரீச் ஆகிடும். ஃப்ரீ ஷிப்பிங்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். சாரியோட பல்லு போர்ஷன் 12 ஒயின் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ இன்னைக்கு நம்ம பர்பிள் கலர்லேயே பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒரு நேவி ப்ளூவும் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ வித் ஒரு பர்பிளில் வரும். ஸோ இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற இந்த பாந்தினி டிசைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு சில சாரியில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பார்டர் வருதுங்க. ஸோ இது வந்து அவாய்ட் பண்ண முடியாது. நம்மளுக்கு வந்த கலெக்ஷனே அந்த மாதிரி தான். உங்களுக்கு கீழே பார்டர் மட்டும் வரும். சில சாரியில் அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ எது வேணால் உங்களுக்கு வரலாம். மேக்ஸிமம் வந்து டபுள் சைடுமே பார்டர் வச்சு வந்திருக்கு. சில 1 2 பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்திருக்குங்க, ஒன் சைடு பார்டர். ஸோ இது சூப்பரான ஒயின் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற பர்பிள் கலர் சாரியோட ஃபுல் வியூ, பல்லு போர்ஷன். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரியில லைன்ஸுமே வச்சு கொடுத்துருக்காங்க. பாட்டில் கிரீன் வித் ஒரு light green colour combination. So உங்களுக்கு சாரீ உள்ள இந்த பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் இருக்கிற அதே கிரீன் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ. இந்த பார்டர் பாருங்க, உங்களுக்கு அழகான வீடு, ஒரு ட்ரீ இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நார்மலாக இருக்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன் ஒவ்வொன்றுமே அட்டகாசமாக இருக்குங்க எல்லாமே. ஸோ இதில் இதே பார்டர் டிசைன் வராது, உங்களுக்கு நிறைய இருக்கு. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு, அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இவ்வளோ சூப்பர் ஹிட் ஆனதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட். நீங்கள் எங்கே போய் தேடினாலும் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. 530 with free shipping. Single saree வேணும்னாலும் டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பல்காக தான் ஆர்டர் போடுவீங்க, எல்லாருமே 5 saree 6 saree. So வேணுன்றவங்க டக்குன்னு போட்டுக்கோங்க. பொங்கலுக்கெல்லாம் திரும்ப ரீஸ்டாக் கொண்டு வர முடியுமான்னு தெரியல, ஏன்னா இதுவுமே வந்து நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. இப்போல்லாம் கொஞ்சம் மழையாக வேற இருக்குது, இதில் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது இந்த சாரியோட ரேட்டுமே இன்க்ரீஸ் ஆகும். ரொம்பவே ஒரு அழகான Rama blue colour combination. So இந்த சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல ப்ரீ புக்கிங் போன ஒரு கலருங்க. ஸோ எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம அவ்வளோ அத்தனை கலர் கொண்டு வந்திருக்கோங்க. இது வரைக்கும் கொண்டு வராத கலர்ஸ் எல்லாமே சேர்த்து கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் இந்த கலர் காம்பினேஷன்ஸ் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கோங்க. இந்த ரேட்டுமே உங்களுக்கு எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அப்போதான் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய சூப்பரான ரேட்ல என்னால் கொண்டு வர முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு pink colour, baby pink colour காம்பினேஷனுங்க. So இந்த பார்டர் பாருங்க, உங்களுக்கு அழகான ஒரு லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. அதுலேயுமே வந்து ஸ்கொயர் டிசைனும் மேங்கோ டிசைனும் வச்சு வந்திருக்குங்க. ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பார்டர் டிசைனோட கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்க மாதிரியான ஒரு டிசைன்ஸ், அதுவுமே இந்த ரேட்ல. ஸோ எங்கே போய் தேடினாலும் கிடைக்காதுங்க இந்த கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கு எத்தனை ஊர் போய் தேடினாலும் கிடைக்காது. பார்த்துக்கங்க, தாராளமாக போய் செக் பண்ணி பார்த்துக்கங்க. சேம் பார்டர் டிசைன்ஸ் வராதுங்க. டக்கு டக்குன்னு உடனே பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும், உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன் நேவி ப்ளூ வித் ஒரு சூப்பரான ஆஷ் கலருங்க. நல்ல ஒரு ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷன் பாருங்க இது. ஸோ ஆஷ் கலர்லாம் நம்ம கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். வேணுன்றவங்க டக்குன்னு போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க.
ஆஷ் கலர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு ஸ்டைலிஷா. அதுலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மேங்கோ பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு யூனிக்கான பல்லு போர்ஷன். ரொம்பவே ஒரு சூப்பரான மெரூன் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. டார்க் வித் ஒரு லைட் கலர். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட ரேட் எல்லாம் வெளியில எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. சிங்கிள் சாரியுமே. சாரியோட பல்லு போர்ஷன். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்டர் பாருங்க, உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி, 100 கவுண்ட்ல வரும். டார்க் காஃபி ப்ரௌன் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம் பாருங்க இது. ஸோ எல்லாமே வேற லெவல் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Most most demanding collections. Border பாருங்க, ரொம்ப அழகான ஒரு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ எல்லா பார்டருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு அழகா இருக்கு. சாரியோட பல்லு போர்ஷன் எல்லாமே அழகா இருக்கு இல்லைங்களா? பார்டருமே அழகா இருக்கு. உங்களுக்கு பல்லு போர்ஷனுமே ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்கோம். மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். அதை விட ரேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துருக்கோம். நேவி ப்ளூ வித் ஒரு Rama blue colour combination. So இதோட பார்டர் பாருங்க, ரெட்டப்பட்டா பார்டர்ல வந்திருக்கு. உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. Material pure cotton 100 count saree. So ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகுங்க. சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம Sai Texல சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் டேமேஜுக்கு கிளைம் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்சல் ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.